வஞ்சிர மீன் கிடைத்தும் நெத்திலி மீன் கிடைத்தும் ஜாமீன் மட்டும் கிடைக்கவில்லை.
அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்று ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவரோட ஆதரவாளர்களும் சரி அவரோட எதிர்ப்பாளர்களும் சரி பயங்கரமா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எதனால ரெண்டு பேரும் கொண்டாடுறாங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஒன்னு, செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கிறது அவரோட எதிர்ப்பாளர்களுக்கு பொதுவாகவே சந்தோஷமான விஷயம் தான், அதனால கொண்டாடுறாங்க. அப்ப ஆதரவாளர்கள் ஏன் கொண்டாடுறாங்க? ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு எதிராக கேஸ் போட்டது யாரு? திமுக. அப்ப திமுக போட்ட கேஸ்ல ஒருத்தர் ஜெயிலில் இருந்தா திமுக காரங்க கொண்டாட தானே செய்வாங்க.
ஜாமீன் வந்தால் சொல்லி அனுப்பு, ஆட்சி இருந்தால் வருகிறேன்.
இப்படி இரண்டு தரப்பினரும் மாறி மாறி கொண்டாடிக்கிட்டே இருக்க ஒரு வருஷமா ஜாமீன் கிடைக்காமல் திணறு திணறு என திணறிக் கொண்டு இருக்கிறார் செந்தில் பாலாஜி அவர்கள்.
ஒரு வருடம் கடந்தும் நானும் உள்ளே ஹார்ட் பேஷண்டா இருக்கிறேன்.
இப்போதைக்கு செந்தில் பாலாஜியின் நிலைமையை பார்க்கும்போது நமக்கு இலவு காத்த கிளி அப்படிங்கிற ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வருது. இலவம்பஞ்சு மரத்துல ஒரு கிளி டெய்லி போய் உட்காந்து இந்த பழம் என்னைக்காவது ஒரு நாள் பழுக்கும், நம்ம கடிச்சு சாப்பிட்றலான்னு காவல் இருந்துச்சான். எத்தனை நாளா? மாசக்கணக்கில் காவல் இருந்துச்சான். கடைசியில் அந்த காய் பழுக்கலாம் இல்லை, ஆனால் வெடிச்சுதான். வெடிச்சு உள்ள இருந்து பஞ்சு பஞ்சா வந்துச்சான் தவிர ஒரு பழமும் வரல, ஒரு ஜாமீனும் வரல. அந்த நிலைமையில தான் இப்போ திணறு திணறு என திணறிக் கொண்டு இருக்கிறார் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறது நெட்டிசன்களின் கேலியும் கிண்டலுமாக இருக்கு.
வாட்சு பில்லை நான் கேட்டதற்கு ஒரு வாட்சை போல மனம் ஓடுதடி. வஞ்சிர மீன் கிடைத்தும் நெத்திலி மீன் கிடைத்தும் ஜாமீன் மட்டும் கிடைக்கவில்லை.
இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? செந்தில் பாலாஜியை ஜாமீன் எடுக்க வேண்டிய முழு முயற்சியில் திமுக ஈடுபடுகிறதா இல்லையா? என்னதான் திமுக எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் இப்போதைக்கெல்லாம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க போறதே இல்லையா அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you.